السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. நமது உயிரிலும் மேலான கண்ணியத்திற்குரிய வாப்பா நாயகம் அவர்களே, அவர்களுடைய புனித குடும்பத்தை சார்ந்த மரியாதைக்குரிய அன்பு சகோதரர்களே, கண்ணியத்துக்குரிய உலமா பெருமக்களே, அன்பார்ந்த பெரியோர்களே, இளைஞர்களே, நம்முடைய நம்முடைய சகோதரர் ஒரு கேள்வி எழுந்திருக்கிறார். அதற்குண்டான பதில் அல்பானியை பற்றி சொன்னாங்க. அல்பானுடைய ஆய்வில் நிறைய தவறு இருக்கிறது அப்படிங்கிறத இன்னைக்கு வஹாபிகளை ஒப்புக்கொள்றாங்க. அவருடைய ஆய்வில் நிறைய தவறுகள் இருக்கிறது, அவர் சொல்லிவிட்டா எடுத்துக்கிறதா அப்படிங்கிறத இப்ப நம்ம சொல்லல. மதுஹப் வேணாங்கிறவங்க, மோலிது வேணாங்கிறவங்க, மீலாது வேணாங்கிறவங்க, பாத்தியா வேணாங்கிறவங்க வஹாபிகளே சொல்றாங்க அல்பானுடைய ஆய்விலே நிறைய தவறுகள் இருக்குது அப்படின்னு. நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ரௌலா ஷரீஃப் கபரு சஹாபா பெருமக்கள் காலத்திலே இருந்தே இருக்கிறது. ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்ககிட்ட போய் சஹாபா பெருமக்கள்லாம் மழை வேண்டும், மழை இல்லாம கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லும் போது ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ரௌலா ஷரீஃபில் இருக்கக்கூடிய முகத்தை எடுத்து விடுங்கள் அப்படின்னாங்க. வஜஅலு மின்ஹு குவத்தன் இலா ஸமா, வானத்துக்கும் அந்த கபருக்கு மத்தியிலே எந்த ஒரு முகடும் இருக்க வேண்டாம், திறந்தவை ஏற்படுத்துங்க அப்படின்னாங்க. சஹாபா பெருமக்கள் அப்படி செஞ்சாங்க, மழை பெய்தது. தாரமியிலே பதிவு செய்யப்பட்ட hadees. ஆகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரௌலா ஷரீஃப் முகட்டுடன் அமைந்திருந்தது சஹாபா பெருமக்கள் காலத்தில் அப்படிங்கிறோம் புரிஞ்சு கொள்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கபரு உயரமாக இருந்தது. சுஃபியானு தம்மா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ரஅய்து கபரன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸம்மன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கபரை நான் பார்த்தேன், ஒட்டகத்தின் மேலே போல் உயர்ந்திருந்தது. புகாரிலே பதிவு செய்யப்பட்ட hadees. எனவே கபர் இருப்பதும், கபர் உயரமாக இருப்பதும், கபருக்கு மேலே முகடு இருப்பதும் என்பதெல்லாம் சஹாபா பெருமக்கள் காலத்திலே இருந்தது. இவைகளை படிக்காதவர்கள் தான் தகாத வார்த்தைகளை சகோதரர் சொன்ன மாதிரி நாவே நம்ம சொல்லி காட்டுவது கூட முடியல, அப்படிப்பட்ட தகாத வார்த்தைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் என்ன சொன்ன நமக்கு பிரச்சனை இல்லை, நாம் இஸ்லாமியர்கள், நாம் quran hadees ஐ பின்பற்றணும், hadees ல தெளிவாக இருக்கிறது. ஆகவே அதன் பிறகா நம்ம நடப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவமானப்படுத்தக்கூடியவர்கள் இஸ்லாமியர்களாக இருப்பார்களா அப்படின்னு கேட்டாங்க. பொதுவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி மற்ற நபிமார்களையும் சரி கண்ணியப்படுத்த வேண்டும், அது ஈமானில் ஒரு பகுதி. அப்படி இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்தவில்லை என்றால், அவர்களை அவமானப்படுத்தினால் ஈமான் பிடுங்கப்படும் என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.
சரி.